தமிழக இளைஞர்களை போதைப் பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கவும் விளையாட்டு வீரர்களாக உருவாக்கவும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் உள்ளத்தில் தோன்றிய உன்னதமான இத்திட்டத்தின்படி நெல்லையில் மாற்றுத்திறனாளிகள் உட்பட ஐம்பத்தி நாலு கிரிக்கெட் வீரர்கள் குழுவினருக்கு ஐந்து லட்சம் மதிப்புள்ள உபகரணங்களை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தச்சை கணேசராஜா வழங்கினார். தமிழகத்தில் இளைஞர்களை போதையின் பிடியிலிருந்து விளையாட்டு வீரர்களாக உருவாக்கும் திட்டத்தை நாளைய முதல்வர் எடப்பாடியாரின் ஆணையின்படி திருநெல்வேலி மற்றும் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட ஐம்பத்தி நாலு கிராமங்களைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் கொண்ட குழுக்களுக்கும் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கும் என தலா எட்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிரிக்கெட் விளையாட்டு உபகரணங்கள் என மொத்தம் ஐந்து லட்சம் மதிப்புள்ள கிரிக்கெட் பேட் ஸ்டெம்ப் மற்றும் அது சார்ந்த பொருட்கள் அடங்கிய கிட் இவற்றை அதிமுக மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மாநில எம்ஜிஆர் இளைஞர் அணி துணைச் செயலாளர் சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் இளைஞர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள மாநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அதிமுக மாநகர் மாவட்ட கழக செயலாளர் தச்சை கணேசராஜா தலைமை வகித்து பேசியதாவது: தமிழகத்தில் இளைஞர்கள் போதைப் பொருட்கள் அடிமையாகி வருகின்றனர். இந்த இளைஞர்களை விளையாட்டு வீரர்களாகவும் நல்ல குடிமக்களாகவும் மாற்றும் வண்ணம் இளைஞர்கள் விளையாட்டு அணி உருவாக்கி போன்ற நல்ல பல திட்டங்களை நாளைய முதல்வர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் உருவாக்கியுள்ளார்கள். ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்துவதற்காக நேரு ஸ்டேடியத்தை அம்மா அவர்கள் உருவாக்கி தந்தார்கள். உலக அளவில் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற ராதாகிருஷ்ணன் ஸ்டேடியத்தை உருவாக்கி தந்ததும் புரட்சி தலைவி அம்மாதான். அம்மாவின் வழியில் வந்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கிராமங்கள் தோறும் விளையாட்டு கிராமத்தை உருவாக்கினார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விளையாட்டு வீரர்களுக்கு வேலைவாய்ப்பில் மூன்று சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்கி புரட்சி செய்தார்கள். விளையாட்டு வீரர்களின் வாழ்வில் ஒளியேற்றினார்கள். தமிழகத்தில் உள்ள இளைஞர்கள் விளையாட்டுகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உணவுகளில் கவனம் செலுத்தி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளர் சுதா பரமசிவம், மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் பாபுலர் முத்தையா, மாநில எம்ஜிஆர் மன்ற துணைச் செயலாளர் வீரபெருமாள், சிறுபான்மையினர் பிரிவு மாநில துணை செயலாளர் மகபுஜான், மாவட்ட அவைத் தலைவர் பரணி சங்கரலிங்கம், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் ஸ்டார் ஐயப்பன், மாவட்ட அம்மா பேரவைத் தலைவர் செல்வசேகர் உட்பட கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமான கலந்து கொண்டனர்.
அம்மா காலம் தொட்டு விளையாட்டு வீரர்களுக்கென்று நிறைய சலுகைகளை வழங்கியது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நேரு ஸ்டேடியம் என்ற ஒரு ஸ்டேடியம், பெரிய ஸ்டேடியம் குறிப்பிட்ட காலத்தில் சென்னையில் கட்டி முடிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் ஆசியா கேம் நடத்துறதுக்கு உறுதுணையாக இருந்து அதை செய்து முடித்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல சென்னையில் இருக்கிற ராதாகிருஷ்ண ஸ்டேடியம் மிகப்பெரிய ஹாக்கி கிரவுண்டு, அது பள்ளத்தில் இருக்கு, அங்கே நடத்த முடியாது என்று சொன்னார்கள். இந்த இடத்தில்தான் இந்த கிரவுண்டு வர வேண்டும் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கட்டாயமாக சொல்லி அதை உருவாக்கி தந்தார்கள்.
மாவட்ட கழகத்தோடு இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த கழக எம்ஜிஆர் இளைஞரணி ஆர்டிசிக்கு அப்புறம் யூபி கிங்ஸ் ரெடியா இருங்க. அதுக்கு அடுத்த அணி இந்த வேன் இந்த பரிசு வாங்கிய அணி வாங்கியவர்கள் தயவுசெய்து ஓரமா நில்லுங்க.